மதத்தை வைத்து வெறுப்பு அரசியல் செய்யக்கூடாது என்பதை தேர்தல் முடிவுகள் பாரதிய ஜனதா கட்சிக்கு உணர்த்தியுள்ளன. அரசியலமைப்பு சட்டத்தை மதிக்க வேண்டும் என்ற வேகத்தடையை பிரதமர் மோடிக்கு ஏற்படுத்தியுள்ளது. மனிதநேய ஜனநாயக கட்சி தலைவர் தமிமுன் அன்சாரி பேட்டி. mayiladuthurai மாவட்டம் குத்தாலத்தை அடுத்த வானதிராஜபுரத்தில் நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்க வந்த மனிதநேய ஜனநாயக கட்சியின் மாநில தலைவர் தமிமுன் அன்சாரி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் பேசும் பொழுது, நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்கு சதவீதத்தை குறைத்துள்ளன. அந்த நிலையில் காங்கிரசின் கட்சிக்கு வாக்கு சதவீதத்தை அதிகரித்துள்ளது. ராமரை வைத்து மத ரீதியாக இந்தியர்களை பிரித்தாளக்கூடாது, வெறுப்பு அரசியல் செய்யக்கூடாது என்பதை உணர்த்தும் விதமாக ராமர் கோயில் உள்ள பைசாபாத் தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சி தோல்வியை சந்தித்துள்ளது. அரசியலமைப்பு சட்டத்தை மதித்து நடக்க வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சிக்கும் மோடிக்கும் வேகத்தடையை ஏற்படுத்தும் விதமாக இந்திய மக்கள் தீர்ப்பளித்துள்ளனர் என்று கூறினார்.
கூட்டணி ஒரு மாபெரும் எழுச்சியை பெற்று மக்களின் நம்பிக்கைக்குரிய எதிர்க்கட்சிகளுடைய சங்கமமாக உருவெடுத்திருக்கிறது. மிக முக்கியமாக இம்முறை பாஜகவுக்கு ஒரு சதவீத வாக்குகளை குறைத்தும் காங்கிரசுக்கு கூடுதலான வாக்குகளை அளித்தும் இந்திய மக்கள் இந்திய இந்தியா கூட்டணியை ஆதரித்து மகிழ்ந்திருக்கிறார்கள். நாடு முழுக்க முதல் தலைமுறை வாக்காளர்களுடைய விருப்ப தேர்வு இந்தியா கூட்டணியாக இருந்திருக்கிறது என்பதையும் நாம் அறிய முடிகிறது. நாங்கள் அசைக்க முடியாத சக்தி என்று சொன்ன பிரதமர் மோடி அவர்களையும் அவருடைய பாஜகவையும் இந்திய வாக்காளர் பெருமக்கள் அசைத்து எச்சரித்திருக்கிறார்கள். வேகத்தடையை உருவாக்கி மனம் போன போக்குக்கு நீங்கள் இனி செயல்பட முடியாது, அரசியல் சாசன சட்டத்துடைய மாண்புகளை இனி சீர்குலைக்க முடியாது என்ற எச்சரிக்கையும் விடுத்திருக்கிறார்கள். குறிப்பாக உத்தரப்பிரதேசத்தில் ஒரு எதிர்பாராத எழுச்சியை வெளிப்படுத்திய அந்த வாக்காளர்கள் குறிப்பாக அயோத்தியில் தக்க பாடத்தை பாஜகவுக்கு புகட்டியிருக்கிறார்கள். ராமரை வைத்து நீங்கள் இனி அரசியல் செய்ய முடியாது, கூடாது. இந்தியர்களாகிய நாங்கள் எப்போதும் அண்ணன் தம்பிகளாகத்தான் இருப்போம். எங்கள் அயோத்தி மண்ணையும் ராமரையும் காட்டி இந்துக்களையும் முஸ்லீம்களையும் ஏனைய மக்களையும் இனியும் நீங்கள் பிரித்திட அனுமதிக்க மாட்டோம் என்ற உறுதியான செய்தியை வழங்கி அயோத்தி அடங்கிய அந்த ஃபைசாபாத் தொகுதியில் பெரும் தோல்வியை பாஜகவுக்கு வாக்காளர்கள் கொடுத்திருக்கிறார்கள். இனியாவது பாரதிய ஜனதா கட்சியும் அதனுடைய தலைவர்களும் அயோத்தி வாக்காளர்கள் கொடுத்த அந்த தீர்ப்பை புரிந்து கொண்டு மத கலவரங்களை ஏற்படுத்தும் வகையில் பேசுவது, வெறுப்பு அரசியலை பரப்புவது, மக்களுடைய இணக்கங்களை உடைக்க முயல்வது போன்ற தீமைகளிலிருந்து தங்களை விடுவித்துக் கொண்டு நாட்டுடைய ஒருமைப்பாடு வளர்ச்சியிலே கவனம் செலுத்த வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றோம்.